இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். குடியரசு தினத்திற்கன்று மகாராஷ்டிராவில் ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதை நீங்கள் இப்போது பாருங்கள். அதாவது நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய சிற்பி என்று சொல்லக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை ஏன் சொல்லவில்லை என்று ஒரு காவலர் ஒருவர் பாஜகவினுடைய கிரீஷ் மகாஜனை பார்த்து கடும் கோபத்தில் கேட்கக்கூடிய காட்சிதான். இந்த சம்பவம் நடந்ததற்கு பிறகு அந்த பெண் காவலர் பாஜகவிடமும் மோடியிடமும் உறுதியாக சொல்கிறார், இப்ப நான் இப்படி சொன்னதனுடைய பேர்ல என்னை வேலை விட்டு கூட நீங்க தூக்கலாம், ஆனால் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். இது முதல் சம்பவம். ரெண்டாவது சம்பவம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ar rahman அவர்கள் இந்தியாவினுடைய இந்திய இசையினுடைய அடையாளங்களில் ஒன்று இல்லையா? அந்த மகத்தான கலைஞன் ar rahman அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். எப்படி இன்றைக்கு பாஜக RSS கும்பல் எல்லாம் சினிமாவிலையும் மதத்தினுடைய பெயரை சொல்லியெல்லாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்கள் என்பது அவருடைய பேட்டியை பார்த்தவர்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். இந்த நேரத்தில் தான் அனூப் ஜலோட்டா என்று சொல்லக்கூடிய ஒரு சங்கி அவன் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானை பார்த்து கன்வெர்ட் பேக் டு ஹிந்துயிசம், அதாவது நீ திரும்ப இந்து மதத்திற்கே நீ வந்துரு, அப்படி வந்த அப்படின்னா உனக்கு வாய்ப்புகள் கிடைக்கும், இல்லாட்டா உனக்கு வாய்ப்புகள் கிடைக்காது அப்படின்னு உலகத்தினுடைய, அதாவது ar rahman அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இன்னைக்கு உலக இசையிலேயே வந்து மிக முக்கியமான நபர்களில் ஒருத்தராக இருக்கக்கூடியவர். அவரை கிட்ட அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு சங்கி சொல்றான், நீ திரும்ப இந்து மதத்திற்கு நீ வந்துரு, வந்தன்னா உனக்கு திரும்ப வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு. ரஹ்மான் என்ன சொன்னாரு? என்னுடைய வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்றன, அதற்கு பின்னால் மதவாத அரசியல் என்பது இருக்கிறது அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லிட்டார். அதற்கு இவன் சொல்லியிருக்கிறான். இப்போ சங்கர் மகாதேவன், ஜாவீத் அக்தர், இதை இன்னைக்கு கூட வஹீதா ரஹ்மான் வரைக்கும் நிறைய பேர் இதுக்கு முன்னாடி கருத்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா ar ரஹ்மானுடைய இந்த கருத்து வந்ததற்கு பிறகு, ஏன்னா உலகளாவிய அளவில் இந்த கருத்து போய் சேர்ந்திருக்கு. RSS என்று சொல்லக்கூடிய அந்த சித்தாந்தம் இந்தியாவுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஒரு மாபெரும் இசைக்கலைஞனுக்கே இவ்வளவு பெரிய சிக்கலா, அப்ப சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன நிலைமை இருக்கும் இந்தியாவில் அப்படிங்கிறத எல்லாரும் பேச ஆரம்பித்திருக்காங்க. மொத்தத்தில் RSSக்கு மூடு விழா விரைவில் நடக்க போகிறது அப்படிங்கிறதா சொல்றேன். இப்போ ar rahman அவர்களை பற்றி இப்போ ஒருத்தன் ஒரு சங்கி வந்து கேட்டிருக்கான் இல்லையா? அப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அவர் இந்து மதத்திற்கு வர்றாருன்னு வச்சுப்போம், அவர் எந்த சாதியில சேர்ந்துப்பாரு?
அதுதான், அதுக்கு பதில் வேணும் இல்லையா? இப்போ ஒருத்தன் வந்து ஒரு மதத்திலிருந்து இப்போ இந்து மதத்தை நோக்கி வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதில் வந்து அவன் எல்லா சாதியிலையும் அவன் தன்னை இணைத்து கொள்ள முடியுமா? தனக்கு பிடித்த சாதியில் தன்னை இணைத்து கொள்ள முடியுமா? சரி, அதெல்லாம் நம்ம ரொம்ப போக வேண்டாம், ஏன்னா நிறைய பேசியிருக்கிறோம் இல்லையா? இன்றைக்கு கூட ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி சொல்கிறார், சனாதனம் தான் ரொம்ப முக்கியம், சனாதன வழியில்தான் நான் பயணம் செய்ய போகிறேன், என்னுடைய நீதிபதி என்கிற அந்த துறையை விட்டு போனதுக்கப்புறம் நான் அதில் தான் பயணம் செய்ய போகிறேன் என்றெல்லாம் சொல்லியிருக்கார். எங்கு நம்முடைய நாடு போய்கொண்டிருக்கிறது என்பது தெரியும். சனாதனம்னா என்னங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் சனாதனத்தை நன்கு புரிந்து கொண்ட தமிழ்நாடு சனாதனத்தை வேறறுப்போம் என்று சொல்லி மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம். இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நான் என்ன கேட்குறேன், இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களுடைய வீடுகள் இன்றைக்கு இடிக்கப்படுகிறது. இஸ்லாமியர்களுடைய பிடித்த உணவு சாப்பிடுவதற்கு இங்கே வந்து மிகப்பெரிய அளவில் பிரச்சனை இருக்குது. அவர்களுடைய மசூதிகள் இடிக்கப்படுகின்றன, அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுகின்றன. 6 மதங்களுக்கு குடியுரிமை வழங்கலாம் என்று சொல்லும்போது RSS காரன் சொல்கிறான், முஸ்லீம்களுக்கு மட்டும் கொடுக்கூடாதுன்னு சொல்கிறான். இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொன்று நீ என்ன சொல்றனா, உனக்கு இங்கே இந்தியாவில் ஒருத்தன் பிழைக்கணும்னா முஸ்லீமாக இருந்தால் நடக்காது அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்போ முதல் சம்பவத்துக்கு வருவோம். சரி, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் யாரு நமக்கு தெரியும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் இல்லையா? இன்றைக்கு உலகின் மிகப்பெரிய ஜனநாயக மகத்தான ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவருடைய அரசமைப்பு சட்டம்தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். அதனுடைய வழியில் இந்தியா பயணித்துக் கொண்டிருப்ப இப்போது பயணிக்கிறதா என்றால் எனக்கு தெரியல, அது விவாதத்திற்குரிய விஷயம், சரியா? ஆனால் அப்படி பயணித்துக் கொண்டு அப்படி ஒரு மகத்தான அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கிய மாமேதை அவர்கள் காட்டிய வழியில் செல்வதுதான் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஆனால் அந்த குடியரசு தினத்திற்கன்று அம்பேத்கருடைய பெயரை RSS சங்க பரிவாரங்கள் ஏன் சொல்ல மறுக்கிறார்கள்? அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. நான் பிறந்தது இந்துவாக இருக்கலாம், ஆனால் இறக்கும் போது ஒருபோதும் நான் இந்துவாக இறக்க மாட்டேன் என்று சொன்னவர் டாக்டர் மாமேதை அம்பேத்கர். ஏன் அவர் சொன்னார் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? வாழ்ந்தால் ஒரு நாளாவது சுயமரியாதையோடு வாழணும் இல்லையா? அது இங்கே இருந்தால் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியேறினார். அதற்கு அவர் எழுதிய, அவர் அனுபவித்த வாழ்க்கை அனுபவங்கள், அவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாமே நமக்கு ஆதாரங்களாக இருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவில் நடந்திருக்கு. ஒரு மகத்தான AR Rahman என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு நபருக்கு இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்குறானுங்க.
டாக்டர் அம்பேத்கருடைய பெயரை சொல்ல மறுக்கிறார்கள் RSS சங்க பரிவார கும்பல்கள். இவ்வளவு பெரிய ஆட்களை பற்றியெல்லாம் இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஒரு வார்த்தை கூட பேச மறுக்கிறார். அவருக்கு நிறைய வேலை இருக்கு. சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்திருக்கு, அதை கூட சொல்லி நான் இந்த பதிவை முடிச்சிடறேன் நான். அதாவது 11 வருடமாக மோடி அவர்கள் இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார் அல்லவா? இந்த 11 வருடங்களை 1500 நாட்கள் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டிருக்கார் அவர். 1500 நாட்கள் தேர்தல் பிரச்சாரம் அப்படின்னா ஏறத்தாழ நீங்கள் வகுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய 11 வருடங்களில் 4 வருடங்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் வடை சுடுவதற்காக மோடி தன்னை வந்து ஈடுபடுத்தி இருக்கிறார். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 100 நாட்கள் கோயில் தரிசனங்களுக்காக. நமக்கு தெரியுமில்லை, எலெக்ஷன் வரும்போது கோயிலுக்கு போய் தியானம் பண்ணுவார். அதை போட்டி போட்டுக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் ஒளிபரப்பும். அதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். பீகார் தேர்தலை ஒட்டி எங்கே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பமேளாவில் எல்லாம் போய் கலந்துக்கிட்ட நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்தோம். இது 100 நாட்கள் போயிருக்கு. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 129 எபிசோட்ஸ் மன் கி பாத்தில் பேசியிருக்கார். நீங்கள் பாருங்கள், மொத்தம் 11 வருஷத்தில் என்னெல்லாம் நடந்திருக்கு பாருங்கள். 129 நாள் மன் கி பாத் பேசினார். மணிப்பூரில் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மன் கி பாத் உரையை கேட்டுக்கொண்டிருக்கும்போது ரேடியோவை தூக்கி போட்டு உடைச்சதெல்லாம் இந்த நேரத்தில் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. 83 முறை வெளிநாட்டு பயணங்களுக்கு சென்றிருக்கிறார். ஏறத்தாழ 300 நாட்கள் வெளிநாடுகளில் மட்டும் இருந்திருக்கிறார். ஒரு வருடம், 11 வருடத்தில் ஒரு வருடம் முழுமையாக வெளிநாட்டில் இருந்திருக்கார் தலைவர். சரியா? அதற்கு செலவு செய்யப்பட்ட மக்கள் பணம் 2480 கோடி ரூபாய். சரியா? இப்போ இதெல்லாம் பார்த்துங்க. அப்போது இந்தியாவில் இப்படிப்பட்ட சம்பவங்களெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு பிரதமரை இதற்கு முன்னால் நாம் சந்தித்ததுண்டா? இப்போ ஜவஹர்லால் நேருலேருந்து மன்மோகன் சிங் வரைக்கும் நீங்கள் எடுத்து பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு பிரதமரை நம்முடைய நாடு இதுவரைக்கும் சந்தித்ததுண்டா? பாருங்களேன். எதை பற்றியும் கவலை இல்லை, எதை பற்றியும் தலைவருக்கு கவலை இல்லை. அவர் டிராவலில் இருப்பார், அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருவார், வடை சுடுவார், அவர் மன் கி பாத்தில் பேசுவார், தேர்தல் நெருங்குதுன்னா கோயில்களுக்கு படையெடுப்பார், தியானம் பண்ணுவார். இப்படி தன்னுடைய வாழ்க்கை சுகமாக அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கொடுத்து வைத்த பிரதமர் தான் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்காரு. பிரதமர் மோடி வாழ்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.